ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நடிகர் விஜய் அவரை பற்றி யாரும் அறிந்திராத ஒரு பத்து தகவலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விஜயை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு, இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க அந்த பத்து தகவல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சினிமாவில் எத்தனையோ நடிகர்கள் அப்பாவிற்கு இருக்கும் பேரும் புகழையும் வைத்துட்டு வாரிசு நடிகர்களாக நுழைந்திருக்கிறாங்க. ஆனால் அப்படி வந்தவர்கள் அனைவருமே ஜெயித்தார்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. அப்படி வந்தவர்களில் ஒருவர் தான் நம்மளுடைய விஜயும். திறமை இருந்தால் மட்டும்தான் எல்லாரும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு எல்லாத்துக்கும் உணர்த்தினவரே நம்ம விஜய் அப்படின்னு சொல்லலாம். தற்போது தளபதியாக கோடிக்கணக்கான நசி ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்திருந்தாலும் ஆரம்பத்தில் வாய்ப்புக்காக போராடி தான் இருக்கிறாரு. அந்த சமயத்தில் பல நடிகர்களும் போரா போட்டி போட்டு மோதி இருக்கிறாங்க. அப்படி இவர் சினிமாவிற்குள் நுழைந்த சமயத்தில் இன்னொரு ஹீரோ டாப் இடத்துல முன்னணியில் இருந்திருக்கிறாரு. அதனால் இவருடைய படத்தை பார்ப்பதற்கு விஜய்க்கு ஆர்வம் அதிகமாக இருந்ததாம். அத்துடன் அவர் நடிப்பை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் ஒரு படத்தை மிஸ் பண்ணவே மாட்டாராமாம். அப்படிப்பட்ட அந்த நடிகருக்கு தற்போது தளபதி சாய்ஸ் கொடுக்கும் அளவிற்கு முன் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அப்படி ரசிகர்களை தேடி தேடி போய் பார்த்த அந்த படம் எது, அவரை யாருக்காக அந்த சாய்ஸ் கொடுத்தாரு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அந்த நடிகர் வேறு யாரும் இல்லை, டாப் ஸ்டார் பிரசாந்த் தான். இவருக்கு நடிப்பில் வெளிவந்த திருடா திருடி படத்தை பார்ப்பதற்கு விஜய் தேட்டர் தேட்டராய் அலைந்து திரிந்திருக்கிறாராம். முக்கியமாக இந்த படத்தை பார்ப்பதற்கு மூன்று நாளாகி தேட்டர்களில் டிக்கெட் எதுவும் கிடைக்காம தவித்திருக்கிறாராமா. அதே நேரத்தில் பிரசாந்த் படத்தை முதல் நாள் முதல் முதல் ஷோ பார்க்கவில்லை என்று மிகவும் வருத்தப்பட்டு நண்பர்களிடம் சொ சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கிறாராம். ஆனால் அப்படிப்பட்ட விஜய் தற்போது அனைவர் அனைவரும் உயர்ந்து பார்க்கும் தூரத்திற்கு வளர்ந்து விட்டாராம். அத்துடன் பிரசாந்துக்கு செகண்ட் இன்னிங்ஸாக தளபதி அறுபத்தி எட்டு படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தை கொடுத்திருக்கிறாராம் நடிகர் விஜய். மட்டுமல்லாமல் எண்பதுகளில் ரஜினி, கமல் ஆகியோர்கள் எப்படி போட்டி போட்டுக்கிட்டு படம் ரிலீஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இப்போ கடந்த பல வருடங்களாகவே அஜித், விஜய் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. பல வருடங்களாகவே இவங்க ரெண்டு பேரும் திரையுலகத்தில் போட்டி நடிகர்களாக வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் இருவருமே ஒரு காலகட்டத்தில் சினிமாவில் நுழைந்தார்கள். இருவருமே துவக்கத்தில் பெரிய வெற்றி படங்கள்லாம் கொடுக்கவில்லை. அதே போல் இருவருமே பல வருடங்கள் காதல் படங்களில் நடித்துவிட்டு பின்னர் தான் ஆக்ஷன் ரூட்டுக்கு ரூட்டுக்கு மாறியவர்கள். விஜய் மார்க்கெட் பலமாக உருவாகியிருந்த நேரம் அஜித்துக்கும் பில்லா, மங்காத்தா போன்ற படங்கள் நடித்து தனக்கென ரசிகர் கூட்டத்தை உருவாக்கினார். விஜய்க்கு பலமே அவரின் ரசிகர் மன்றம்தான். ஆனால் அஜித் பலமோ வருடத்திற்கு முன்பே தனது ரசிகர் மன்றத்தையே கலைத்தவர். ஆனாலும் அவருக்கு ரசிகர்கள் குறையவில்லை. ரெண்டாயிரத்தி மூணு பொங்கலில் கூட விஜயின் வாரிசு படம் வெளியான போது தனது துணிவு படத்தை துணிந்து வெளியிட்டார் அஜித். வாரிசை விட துணிவு படம் நல்ல வசூலை பெற்றதாகவும் சொல்லப்படுது. சினிமாவில் மட்டுமல்ல டிவியிலையும் விஜய்க்கு கொடுத்து வருகிறார்கள் அஜித். சிறுத்தை சிவா இயக்கத்தில் அஜித், நயன்தாரா நடித்து வெளியான படம் தான் விஸ்வாசம். இந்த படம் அப்போது வெளியான அஜித்தின் பேட்ட படத்தை விட அதிக வசூலை பெற்றது. இப்போது டிவியிலும் விஸ்வாச படம் சாதனையை செய்து வருகிறது. முதல் முறையாக விஸ்வாசம் படம் சன் டிவியில் வெளியான போது பதினெட்டு புள்ளி பதினாலு டிஆர்பி புள்ளியை பெற்றது. இரண்டாவது முறையாக பதினைந்து புள்ளி முப்பத்தி ஐந்து புள்ளிகளை பெற்றது. மூன்றாவது முறையாக பதினாறு புள்ளி பன்னிரெண்டு புள்ளிகளை பெற்றது. ஆனால் சமீபத்தில் பொங்கலுக்கு ஒளிபரப்பான லியோ படம் பதினாறு புள்ளி முப்பது டிஆர்பியில் புள்ளிகளை பெற்று இருக்கிறது. நான்காவது முறையாக விஸ்வாசம் படம் ஒளிபரப்ப ஒளிபரப்பப்பட்ட போது கிடைத்த டிஆர்பியை விட இது குறைவு என சொல்லப்படுது. அந்த வகையில் இன்னும் விஜயால் அஜித்தை தாண்ட முடியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். பல வெற்றி படங்களை தந்த விஜய்க்கு தற்போது இப்போது ஒரு படம் இயக்கிக்கிட்டு இருக்காரு. அந்த படம் என்ன அப்படின்னா, விஜய் தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாக்கி வரும் the greatest all time என்ற படத்தை நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு விரைவாக நடந்து வரும் நிலையில் தளபதி அறுபத்தி ஒன்பது படத்திற்கான போஸ்டர் ஒன்று வெளியாகி ரசிகர்களை குஷிப்படுத்தி இருக்கிறது. விஜயின் படத்தை தயாரிக்க பெரிய நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு இருக்கிறது. இப்போது படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்து வருது. அடுத்ததாக தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தை பிரம்மாண்டமான நிறுவனமான சன் பிக்சர் கலாநிதி மாறன் தயாரிக்க இருக்கிறார். மேலும் ரஜினியின் போட்டா படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்க இருக்கிறார்கள். ஏற்கனவே இது குறித்து தகவல் கசிந்த வந்த நிலையில் தற்போது தளபதி விஜய் அறுபத்தி ஒன்பது படத்திற்கான போஸ்டர் வெளியாகி இருக்கிறது. இந்த போஸ்டர் எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு தெரியல. ஏனென்றால் சன் பிக்சர் தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு போஸ்டரையும் வெளிவிடவில்லை.
ஏனென்றால் ரசிகர்களால் உருவாக்கப்பட்ட இந்த போஸ்டர் தளபதி அறுபத்தி ஒன்பது என்ற ஹார்டேக் உடன் பிரிண்ட் ஆகி கொண்டிருக்கிறது. ஆகையால் விரைவில் சன் பிக்சர் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புடன் போஸ்டரை வெளியிட வாய்ப்பு இருக்கிறது. கார்த்திக் சுப்புராஜ் கடைசியாக லாரன்ஸ் மற்றும் எஸ் கே சூர்யா நடிப்பில் உருவான ஜிகிரிதண்டா டபுள் எக்ஸ் என்ற படத்தை இயக்கியிருந்தார்கள். மேலும் இந்த படம் வெளியாகி ரசிகர்கள் வரவேற்பை பெற்றதுடன் வசூலை வாரி குவித்தது. விஜய் உடன் முதல் முறையாக கார்த்திக் சுப்புராஜ் கூட்டணி போட்ட உள்ளதால் இந்த படம் எந்த மாதிரி கதை அம்சத்தை கொண்டிருக்கிறது என்று ரசிகர்கள் யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த அளவுக்கு ரசிகர் மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த படம். மட்டுமல்லாமல் விஜயின் the greatest of all times படத்தை வெங்கட் பிரபு இயக்குகின்றார். இதைத் தொடர்ந்து அடுத்தது இரண்டு படங்களில் நடிகர் விஜய் திட்டமிட்டுள்ளார் என்றும் அதே அதோடு விஜய் அரசியலிலும் களமிறங்க உள்ளதாகவும் சினிமாவிலிருந்து விலகி அவர் முடி முடிவு செய்துள்ளதாகவும் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியல. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். சினிமாவிலிருந்து விலகும் விஜய் விஜயின் அறுபத்தி எட்டாவது படமாக உருவாகி வருகின்ற கோட் என்ற the greatest of all times Venkat Prabhu இயக்கும் இந்த படம் ஜூன் மாதம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுது. இதைத் தொடர்ந்து விஜய் நடிக்க உள்ள தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்க உள்ளதாகவும் தகவல் வெளிவந்திருக்கு. கோட் படப்பிடிப்பு முடிந்ததும் தளபதி அறுபத்தி ஒன்பது தொடங்க உள்ளது என்றும் சொல்கிறாங்க. இந்த நிலையில விஜயின் எழுபதாவது படம் குறித்து தகவல் வெளியாகி வருகிறது. அதன்படி தளபதி எழுபது படத்தை சங்கர் இயக்க உள்ளதாகவும் இது பொலிட்டிக்கல் த்ரில்லர் ஜெனரியல் உருவாக்க உள்ளதாகவும் சொல்லப்படுது. விஜய் நடிப்பில் நண்பன் படத்தை இயக்கிய சங்கர் அதன் பின்னர் அவருடன் இணையவில்லை. இந்த நிலையில தற்போது விஜயின் எழுபது படத்தில் விஜய் சங்கர் கூட்டணி இணைய உள்ளதாகவும் தெரிகிறது. மேலும் தளபதி எழுபது இது முதல்வன் இரண்டாம் பாகமாக இருக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுது. விஜய் அரசியலுக்கு வரவிருப்பதால் தளபதி எழுபது முழுக்க முழுக்க பொலிட்டிக்கல் கண்டென்ட்டாக தான் இருக்கும் என சொல்லப்படுகிறது. விஜய்க்காக ரொம்ப ஸ்பெஷலாக கதையை ரெடி செய்துள்ளாராம் சங்கர். இந்த படத்தை டிவிவி என்டர் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் வந்து தயாரிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இதனால் தளபதி எழுபது பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில் தளபதி எழுபதில் தான் விஜயின் கடைசி படமாக இருக்கும் எனவும் சமீபத்தில் தகவல் வெளியாகியிருக்குது.
இரு தினங்களுக்கு முன்னால் விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் டெல்லியில் சென்றிருந்தனர். விஜயின் கட்சி பெயரை பதிவு செய்துள்ளதாகவும் இந்த பயணம் என சொல்லப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இதனால் தான் இனி முழுக்க முழுக்க அரசியலில் பயணிக்க விஜய் முடிவு செய்துள்ளார் என்றும் சொல்கிறாங்க. முக்கியமாக அடுத்த சட்டமன்ற தேர்தலில் விஜய் முழு வீச்சில் அரசியலில் களமிறங்குவார் என சொல்கிறாங்க. இதன் காரணமாக தான் தளபதி எழுபது படத்துக்கு பின்னர் கொஞ்சம் கேப் விட முடிவு செய்துள்ளாராம் விஜய். மட்டுமல்லாமல் தளபதி எழுபது படம் தான் கடைசி படமாக இருக்கும் என கூட சொல்லிட்டு இருக்காங்க ரசிகர்கள். இது விஜய் ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றமாக இருந்தாலும் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு தானே வரப்போகிறேன் என மகிழ்ச்சியில் உள்ளார். அதே நேரம் இது பற்றி அதிகாரப்பூர்வமாக விஜய் எந்த ஒரு அறிவிப்பும் வெளிப்படவில்லை என்று குறிப்பிடத்தக்க ஒன்றாக இதை பார்க்கப்படுது. இது மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் விஜயோட ஃபேனாக இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.